ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல 4வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. பாபாவுக்கு உலகம் முழுக்க எத்தனையோ கோடி பக்தர்கள் இருக்காங்க. இவ்வளவு கோடி பக்தர்கள் அவருக்கு இருக்காங்கன்னா பாபாவினுடைய அற்புதங்கள் அவங்க உணர்ந்ததால தான். நாம கேட்டதுமே நமக்கு உடனே கொடுக்கக்கூடியவர் தான் பாபா. அதாவது நாம கேட்க கூட வேணாங்க, நினைச்சாலே போதும். ஒரு விஷயத்த நாம அவரை உள்ளன்போட நினைச்சு அந்த விஷயத்தை நாம நினைக்கும் பொழுதே அது நமக்கு சரியான முறை அப்படின்னும் பொழுது அந்த விஷயம் நமக்கு நடக்கும். நாம நினைக்கிறது நேர்மையா இருக்கணும், அது நமக்கு சரியானதா இருக்கணும். அந்த விதத்துல அது நமக்கு உடனே நடக்கும். அதை கண் முன்னாடி கொண்டு வர்றவர் தான் பாபா. நாமளே எதிர்பார்க்கவே மாட்டோம், கண்டிப்பா அது நடந்துரும். அப்புறமா யோசிப்போம், ஆமால நேத்து நாம அதை நினைச்சோமே அப்படின்னு நினைப்போம். அந்த அளவுக்கு பாபா நம்மளுக்கு வந்து தாயாகவே இருக்கக்கூடியவர். அந்த வகையில அவருடைய எத்தனையோ கோடிக்கணக்கான பக்தர்கள்ல அவருடனே பழகி அவருடைய அருளில் மூழ்கி தினம் தினம் அவருடைய பாதத்தில் பணிந்து வணங்கியவர் ஒரு வயது முதிர்ந்த ஒரு பக்தர். அவர் பேர் விட்டல். அந்த விட்டல் அவருடைய வழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருடந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தினங்கள், ஒரு வருஷத்துல ஒரு மாசம் இல்லைன்னா 2 மாசம் அவர் வீட்டிலேயே தங்க மாட்டார். எங்கே போவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு நடைப்பயணம், ஒரு பாத யாத்திரை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊருக்கு அவர் போறது வழக்கம். அதுல அவர் தவறாமல் போற ஒரு ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா அது பண்டரிபுரம். அந்த பண்டரிபுரம் அப்படின்றது பாபாவின் பக்தரான விட்டலுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு ஸ்தலம். அங்க போனா அந்த பண்டரிநாதரை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில, அதாவது அந்த ஒரு வருட காலம் அனுபவிச்ச இன்பங்கள், துன்பங்கள், அவருடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே, இப்போ எப்படி நாம வந்து நம்மளை பிடிச்சவங்களை பார்த்தா நம்ம எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்குவோம்ல, அந்த மாதிரி அதுபோல அந்த பண்டரிநாதரிடம் இந்த விட்டல் பகிர்வார். கண்டிப்பா அவரோட கொஞ்ச நேரம் பேசிவிட்டு மனசு கொஞ்சம் தெளிவடைஞ்சது பிறகு அவருடைய வேண்டுதல்கள், அவருடைய கோரிக்கைகள், கசப்பான சம்பவங்கள், நல்ல விஷயங்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த பண்டரிநாதனிடம் சொல்லிடணும்.
அப்படிப்பட்ட ஒரு குணம் அந்த விட்டலுக்கு. அதே போல அந்த மாதிரி பாத யாத்திரையெல்லாம் போறாங்கன்னா அந்த பாத யாத்திரை முடிஞ்சதும் திரும்பி வரும்பொழுது கண்டிப்பாக அங்க பாபாவை போய் சந்திப்பது வழக்கம். பாபாவுடன் ஒரு சில நாட்கள் கழிப்பதும் இந்த விட்டல் அப்படிங்கிற பக்தருக்கு ரொம்பவே பிடித்த ஒரு விஷயம். எதை மறந்தாலும் பாபாவை போய் சந்திக்கிறது மறக்க மாட்டார். அந்த அளவுக்கு பாபானா விட்டலுக்கு ஒரு பாசம். இப்போதான் வந்து பாபாவை நாம அதிகமாக கடவுளாகவும் அதையும் மிஞ்சி நம்ம குடும்பத்துல ஒருத்தராகவும் பார்க்கிறோம். ஆனா அந்த காலத்துல அந்த விட்டல் அப்படிங்கிறவரு பாபாவுக்கு நண்பர். பாபாவுக்கு விட்டல் நண்பர், நெருங்கிய நண்பர். அந்த வகையில எப்பவுமே வருடத்தில் ஒரு 10-15 நாட்கள் பாபாவுடன் தங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் அந்த விட்டலுக்கு கிடைத்தது. அந்த பக்தர் அதை தவறாமல் அந்த வருஷத்துல 15 நாட்கள் அங்க போய் தங்கிடுவாரு. என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாபாவை சந்திக்கிறதுக்கு யாராவது போறாங்கன்னா பாபா ஒன்றும் பெருசா கதையெல்லாம் பேச மாட்டாரு. அவங்களோட மனசை புரிஞ்சுப்பாரு. ஒருத்தரை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு என்ன தேவை, எதை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மனசை படிக்கிற அந்த அற்புதமான சக்தி பாபா புரிஞ்சு வச்சிருந்தாரு. பாபாவுக்கு தெரிஞ்சிருந்தது. அதனாலதான் இப்பவும் கூட நாம நினைக்கிறது பாபா நிறைவேற்றி வைக்கிறாரு. அந்த வகையில விட்டல் அவருடைய நண்பர், பக்தர். விட்டலுடைய மனம் அவருக்கு புரிஞ்சிருந்தது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விட்டலுக்கு வந்து பண்டரிபுரம் எப்போ போனாலும் அந்த பண்டரிநாதரை பார்க்கணும், வர்ற வழியில தன்னுடைய நண்பர் பாபாவை பார்க்கணும். இதை தவிர பாபா கிட்ட வந்துட்டாலும் கூட அந்த விட்டலுக்கு பண்டரிநாதர் தான் மைண்ட்லேயே நிப்பாரு. அந்த பண்டரிநாதரின் உருவம் தான் அவருடைய மனசுல எப்பவுமே இருந்தது. அது தவறுன்னு சொல்ல வரல பாபா. அவருக்கு அந்த பண்டரிநாதர் விருப்பமான ஒரு தெய்வம். அதனால அவருக்கு எந்த நேரமும் சதா சர்வ காலமும் அந்த பண்டரிநாதரை மனசுல நினைச்சார். அவரா வந்து பாபா கூட பழகினதால பாபா நண்பராகவும் தெரிஞ்சார். இப்போதான் நமக்கு பாபா வந்து அவருடைய அற்புதங்களை நாம உணர்ந்த பிறகு நமக்கு கடவுளாகவும் நம்ம குடும்பத்துல ஒருத்தராகவும் நாம உணர்றோம். ஆனா அந்த காலத்துல அந்த விட்டல் அவருக்கு வந்து பாபா நண்பர் அப்படிங்கிறதுனால பிற எதிர்பார்ப்புகள் எல்லாம் இல்ல பாபா கிட்ட அவருக்கு. அதனால விட்டல் பாபாவினுடைய மசூதிக்கு போனா கொஞ்ச நாள், அதாவது 10-15 நாள் தங்கினார்னாலும் தங்குற அந்த கொஞ்ச நாட்கள்ல தியானம், பக்தி பாடல்கள், அன்னதானத்துல பங்கு கொள்றது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, பாபாவை தேடி வர்றவங்களுக்கு பணிவிடை செய்யறது, இந்த மாதிரியான சில செயல்கள்ல விட்டல் ஈடுபட்டார். அது அவருக்கு ஒரு திருப்தியை கொடுத்தது.
அப்போ அவரு தனிமையா உட்கார்ந்து பாபா கூட சில மணி நேரங்கள் செலவழிக்கிற அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் என்ன சொல்வார்னு கேட்டீங்கன்னா, அந்த விட்டல் ரொம்பவும் மனம் வருந்தி சொல்வாராம். அதாவது, எனக்கு 95 வயசாயிடுச்சு பாபா, நானும் எனக்கு புத்தி தெரிஞ்ச காலத்திலிருந்து எங்க அப்பா கூட இந்த பண்டரிபுரம் வரேன், பண்டரிநாதரை பார்க்கறேன், பார்த்துட்டு என்னுடைய குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் சொல்றேன். உங்களுடைய அறிமுகம் கிடைச்சதுக்கு அப்புறமா உங்களையும் வந்து நான் பார்க்கறேன், உங்களோட ஒரு 10-15 நாள் வந்து தங்குறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே. ஏன்னா அவருக்கு வயசு 95. அவர் தன்னுடைய முதுமையை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சார். அப்ப பாபா சொல்றார், அதெல்லாம் இல்ல, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எப்பவும் போல நீ உன்னோட பண்டரிநாதரை நினைச்சுக்கோ, எப்பவும் போல நீ உன்னுடைய சேவைகளை செய், உன்னுடைய அன்றாட கடமைகளை மறக்காம செய்யும் பொழுது உனக்கு எந்த கஷ்டமும் யார் மூலமும் வராது அப்படின்னு மனசை தேத்துறாரு. ஆனாலும் அந்த விட்டலுக்கு ஒரு மனக்குழப்பம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விட்டலுக்கு ஒரு பையன். அந்த பையனுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, விட்டல் எப்படி கடவுள் இந்த தேசாந்திரம், அதாவது கடவுளை பார்க்கறதுக்கான பயணங்கள் இதெல்லாம் மேற்கொள்றாரோ, இதற்கெல்லாம் அப்படியே எதிர்பதமானவர் தான் நம்ம விட்டலுடைய மகன். அவருக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் சுத்தமா பிடிக்காது. அப்பா எங்கேயாவது கிளம்புறாரு அப்படின்னு சொன்னா உடனே பையன் அவர் என்ன பண்ணுவார்னா, ஏன்பா எப்ப பார்த்தாலும் சாமி சாமின்னு நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அதுக்கப்புறமா தான் அனுப்புவாரு. இந்த மாதிரி அனுப்பும் பொழுது இவருக்கு ஒரு மனவேதனை. நான் எப்போ இந்த மாதிரி கிளம்பினாலும் பையனுக்கு பிடிக்க மாட்டேங்குது பாபா, ஏதாவது ஒண்ணு சொல்றான், எனக்கு அப்புறம் அந்த வீட்டுல சாமி கும்பிடுறதுக்கு யாருமே இல்ல பாபா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தம் அந்த விட்டலுக்கு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற பாபா அவரை ஆறுதல் படுத்துறார். அதெல்லாம் இல்ல, அவனும் புரிஞ்சுப்பான், போக போக புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்துறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொல்றாரு, நீ கொஞ்ச நேரம் தியானத்துல இரு, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி அமைதியா உட்காரு, மனசு வந்து ரொம்ப சங்கடப்படுற நீ, இதெல்லாம் கண்டதையும் யோசிச்சு நீ போயிட்டு வந்தா அந்த பிரயாணத்துக்கு மதிப்பில்லாம போயிடும். இப்பதானே நீ போயிட்டு உன்னோட கடவுளை பார்த்து எல்லாம் பேசிட்டு வர்ற, மறுபடியும் இந்த மாதிரி புலம்புனா என்ன அர்த்தம்? அதனால நீ கொஞ்ச நேரம் மனச ஆறுதல் படுத்து, நீ வேணா தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட பக்தி பாட்டு ஏதாவது இருந்தா பாடுங்கன்னு சொல்றாரு. பாபாவுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பக்தி பாடல்கள் கேட்கறது.
இந்த மாதிரியான பக்தி பாடல்கள் அவருக்கு கேட்கும் பொழுது மனசு நிம்மதி அடையும் அப்படிங்கிறதுனால பாபா அதை பாட சொல்றார். அவங்களும், அதாவது பாபாவினுடைய மற்ற பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் அதை பாடும் பொழுது விட்டல் என்ன பண்றாரு, கண்ணை மூடி அப்படியே உட்கார்றாரு. அவருக்கு தன்னுடைய மனசுல அந்த பண்டரிநாதர் இருக்கார். பண்டரிநாதருடைய உருவம் அவருக்கு தோணுது. அப்போ அவர் நினைச்சுக்கிறாரு, பண்டரிநாதரோட உருவம் நமக்கு வந்திருக்கு, அவ்வளோ தூரம் போயிட்டு கூட ஒரு போட்டோ வாங்காம வந்துட்டோமே, ஒரு சிற்பம் அல்லது ஒரு விக்கிரகம் ஏதாவது ஒண்ணு நாம வாங்கி வந்திருக்கலாமே அப்படின்னு அந்த விட்டல் நினைக்கிறாரு. சரி பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தை முடிக்கிறாரு. முடிச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா பாபா கிட்ட வர்றாரு. பாபா உடனே சொல்றாரு, என்னப்பா பண்டரிநாதரை பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. விட்டலுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன பாபா சொல்றீங்க? ஆமா, இப்போதானே நீ பண்டரிநாதரை பார்த்த. பார்த்தேன் பாபா, ஆனா என்ன பண்றது, அவ்வளோ தூரம் போனேன், என்னமோ மூளையே வேலை செய்யல எனக்கு, அப்படியே வந்துட்டேன். 95 வயசாயிடுச்சு, இதுக்கு அப்புறம் அடுத்த நடைப்பயணம் நான் எப்போ வருவேன்னு தெரியல. அந்த பண்டரிநாதனோட நினைவா நான் ஒரு சிலையாவது வாங்கிட்டு வந்திருந்தேனா அந்த விக்கிரகத்தை பார்த்தாவது நான் காலம் தள்ளி இருப்பேன். என்னவோ போங்க பாபா அப்படின்னு வருத்தப்படுறாரு. கொஞ்ச நேரத்துல பாபா என்ன சொல்றார், சரி சரி, அதெல்லாம் உனக்கு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அங்க கொஞ்ச நாள் தங்கிட்டு விட்டல் பாபா கிட்ட இருந்து விடை பெறுகிறார். விடை பெறும்போது பாபா கிட்ட சொல்றாரு, போயிட்டு வரேன் பாபா, நானு கிளம்புறேன். சரி, அடுத்த பயணம் எப்போன்னு பாபா கேக்குறாரு. இவரு பார்க்கலாம் பாபா அப்படின்னு சொல்றாரு. சிரிக்கிறாரு பாபா. ஏன்னா பாபாவுக்கு தெரியும் மறுபடியும் விட்டல் நம்மளை வந்து பார்க்க மாட்டாரு அப்படின்னு. ஆமா, வருத்தமான செய்திதான். ஏன்னா அந்த பயணம்தான் அந்த விட்டல் அப்படிங்கிற பக்தருக்கு கடைசி பயணமாக இருந்தது. பாபாவை பார்க்கக்கூடிய அந்த அற்புத தருணம் அவருக்கு அது கடைசி பயணமாக இருந்தது. அதற்கு பிறகு விட்டல் கிளம்பிட்டாரு. விட்டல் கிளம்பும் போது மறுபடியும் வழியில ஒரு சின்ன பையன் கூடை நிறைய பொம்மைகளை வச்சு வித்துக்கிட்டு வர்றான். ஆனா விட்டல் கையில எந்த காசும் கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் கையில காசு அங்க வச்சிருப்பாங்க. ஏதோ கையில வழியில சாப்பிடுறதுக்கு சில உணவு பண்டங்கள் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவர் வச்சிருந்தாரு. ஏன்னா கடைசி நடை பயணமாக பாபாவை பார்த்துட்டு அப்படியே இவர் வீட்டுக்கு போயிடுவாரு. அதனால அந்த பயணத்துல அவர்கிட்ட காசு இல்ல. பொம்மை விற்கிற பையன் எதிர்க்க வந்துட்டான். தாத்தா தாத்தா, என்கிட்ட கடைசியா ஒரு பொம்மை இருக்கு தாத்தா, நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்றான். அவரு இல்லப்பா, என்கிட்ட காசு இல்லப்பா அப்படின்றாரு. தாத்தா, இந்த ஒரு பொம்மைக்காக நான் ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருக்கேன் தாத்தா, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, நீங்க வாங்கிக்கங்களேன் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான் அந்த பையன்.
இவருக்கு இல்லடா கண்ணா, என்கிட்ட காசு இல்ல, சின்ன குழந்தை நீ, உங்ககிட்ட எதுவுமே தராம நான் எப்படி வாங்கிக்க முடியும், அதனால இந்த பொம்மையை வந்து கொஞ்ச நேரம் இன்னும் ஊருக்குள்ள உள்ள எங்கேயாவது போய் யாரையாவது பார்த்தீங்கன்னா வாங்கிப்பாங்க, தேவைப்படும், கண்டிப்பா தேவைப்படும், யாராவது வாங்கிக்குவாங்க, உள்ள போனீன்னா வித்துடலாம்பா, போடா செல்லம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பையன் விடவே மாட்டேங்கிறான். போங்க தாத்தா, நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன்ல, வாங்கிக்க மாட்டீங்களா, இந்த பொம்மையாவது கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடையை இறக்கி அந்த பொம்மையை விட்டல் கையில வலுக்கட்டாயமா திணிக்கிறான். பார்த்தா அந்த விட்டல் எப்பவுமே மனம் உருகி வேண்டிக்கிற அந்த பண்டரிநாதரோட சிலை. அவருக்கு வாயே வரல. அதாவது விட்டலுக்கு என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. அந்த குழந்தையே அவரு தெய்வமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன தோணும் நீங்களே சொல்லுங்களேன். நாம ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு நிற்கும் பொழுது நாம யாரை எதிர்பார்த்தோமோ அவங்க நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அந்த விட்டலுக்கும். அந்த குழந்தை வந்து அந்த பொம்மையை கையில கொடுத்ததும் அவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். உடனே அவர் என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அவர் வேண்டினது இது எல்லாமே வந்து பாபாவுக்கு தெரியும். அவரு அப்பதான் பாபா ஆலயத்திலிருந்து வர்றாரு. உடனே அந்த குழந்தையே பாக்குறாரு. உடனே அந்த விட்டல் என்ன பண்றாரு, திரும்பி பாபாவை பாக்குறாரு. பாபாவை பார்த்த உடனே பாபா எல்லாமே தெரிஞ்சவர் இல்லையா, மனசு புரிஞ்சவர் பாபா ஒரே வார்த்தை சொல்றாரு, என்னையா கிடைச்சிருச்சியா உனக்கு, நீ நினைச்ச மாதிரி உன்னுடைய தெய்வம் உனக்கு கிடைச்சிருச்சு பாரு. யோசனை பண்ணிட்டு இருந்தல்ல, அங்கிருந்து விக்கிரகம் எதுவும் வாங்கிட்டு வர முடியலன்னு நினைச்சல்ல, இப்போ தானா உன் கையில வந்துருச்சுல, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, சேர்த்து பிடிச்சிக்கோ, இப்ப விட்டினா அப்புறம் மறுபடியும் உன்னால வாங்க முடியாது, பிடிக்கவும் முடியாது, பண்டரிநாதர் ஓடி போயிடுவாரு, அதனால கிடைக்கும் போதே பிடிச்சிக்கோ அப்படின்னு பாபா சொல்றார். அந்த விட்டலுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு அவருக்கு புரியல. உடனே அந்த பண்டரிநாதன் விக்கிரகத்தை மார்போடு அணைச்சிக்கிறாரு அந்த விட்டல். அதுக்கு பிறகு அவரு கிளம்பிடுறாரு. அவரு வழி அனுப்பின உடனே பாபா யோசிக்கிறாரு, அதாவது விட்டலை நாம இதுதான் கடைசியா பாக்குறோம், அவருக்கு பிடிச்ச அந்த விக்கிரகத்தோட அவரை நாம வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் பாபாவுக்கு இருந்தது. அதற்கு பிறகு அந்த பண்டரிநாதர் விக்கிரகத்தை வாங்கிட்டு அந்த விட்டல் தன்னுடைய வீட்டுக்கு போறாரு. கொஞ்ச நாள்ல அவரு காலமாயிடுறாரு. அதாவது அந்த விட்டல் வயது முதிர்ச்சி காரணமாக இறந்து போறார். அந்த ஒரு செய்தியும் பாபா தன்னுடைய சக்தியால தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது தன்னுடைய வயது முதிர்ந்த பக்தரும் நண்பருமான விட்டல் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படின்றது அவருக்கு தெரிய வருது. தெரிய வந்த பிறகு அவர் கொஞ்சம் மன வருத்தப்படுறாரு. ஆனாலும் அந்த விட்டல் வந்து ஒரு வார்த்தை சொன்னாரு பாத்தீங்களா, என்னுடைய மகனுக்கு நான் வழிபடுற இந்த வழிபாட்டுல அவருக்கு விருப்பம் இல்லை, அதனால என்னுடைய காலத்திற்கு பிறகு இந்த வழிபாட்டை எல்லாம் யாரு செய்வாங்க அப்படின்றதெல்லாம் என்னால யோசிக்க கூட முடியல.
இது ஒரு குறை அப்படின்ற மாதிரி பேசினார் பாத்தீங்களா? இது வந்து பாபாவுக்கு நினைவுக்கு வருது. பாபா அடுத்த நிமிடம் அந்த விட்டலின் மகனுடைய கனவில் போறார். போயிட்டு உடனே சொல்றார், உன்னுடைய தந்தை எப்பவுமே என்னை சந்திப்பாரு. அவருடைய குடும்பமும் அவருடைய வாரிசுகளும் நல்ல நிலைமையில இருந்தாங்க. பாபா என்ன சொன்னாருன்னா, அவர் தன்னை வந்து பார்க்க சொல்லல, வணங்க சொல்லல. அதாவது விட்டலின் வழிபாடு என்னது? பண்டரிபுரம். எல்லா வருஷமும் ஒரு குறிப்பிட்ட தினங்கள்ல பண்டரிபுரத்துக்கு போயிடுவாரு, பண்டரிநாதரை வணங்குவாரு. அந்த ஒரு வழிபாட்டை தனக்கு பிறகு செய்யறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் அந்த விட்டலுக்கு இருந்தது. அதை பாபா உணர்ந்திருந்தார். அந்த நேரத்துல தான் பாபா என்ன பண்றார், அந்த விட்டலின் மகனுடைய கனவுக்கு போறார். போயிட்டு சொல்றார், உன்னுடைய தந்தை வந்து இந்த பண்டரிபுரத்துக்கு வழக்கமா வந்து இந்த பண்டரிநாதரை வணங்கினாரு. அந்த வழிபாடு மறுபடியும் உன் மூலமாக தொடரணும் அப்படின்னு அவருக்கு கனவு வருது. அதாவது விட்டலின் மகனின் கனவில் பாபா போறாரு. அந்த பையனுக்கு வந்து அடுத்த செகண்ட் என்ன செய்யறதுனே தெரியல. என்னடா அது, நமக்கு கனவுக்குள்ள பாபா வர்றாரே அப்படின்னு நினைச்சு அடுத்த நாள் ஷீரடிக்கு வந்து பாபாவை சந்திக்கிறாரு விட்டலின் மகன். அப்போ அந்த மகன் கிட்ட பாபா சொல்றாரு, உனக்கு என்ன நடந்தது, நீ எப்படி இங்க வந்த, இதெல்லாம் எனக்கு தெரியும், நீ சொல்லவே தேவையில்லை. ஏன்னா என்னை நம்பி ஒரு நண்பர், தீவிர பக்தர், ஒரு சிரமம் ஒரு கஷ்டம்னு சொல்லி மனசு வருத்தப்படும் பொழுது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. அதுதான் நான் செஞ்சிருக்கேன். அதனால உன்னுடைய தந்தையும் என்னுடைய பக்தருமான விட்டல் ஒவ்வொரு வருடமுமே பண்டரிபுரம் போவாரு, பண்டரிநாதனை வணங்கிட்டு வந்தாரு. அதை வந்து நீயும் பின்தொடரணும், நீயும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த விட்டலின் மகன் வந்து உணர்றாரு, ஐயோ நாம வந்து அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், நமக்காக தானே அப்பா இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் எல்லாம் பிரயாணம் செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்திருக்காரு, அவரோட வழிபாட்டை நாம குறை சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு மகனும் தன்னுடைய தந்தை வழியிலேயே அவர் என்னென்ன வழிபாடு ஃபாலோ பண்ணாரோ அதே வழிபாட்டு முறைகளை எப்படி செஞ்சாரோ அதெல்லாம் பாபாவின் மூலமாக தெரிந்து உணர்ந்து அதை விட்டலின் மகனும் செய்ய ஆரம்பிக்கிறார். செய்ய ஆரம்பிக்கும் போது அவருக்கும் அந்த பாபாவினுடைய அருளும் ஆசியும் கிடைக்குது, பண்டரிநாதனின் ஆசியும் கிடைக்குது, அவருடைய வாழ்க்கை செழிப்பாகுது. அதாவது நாம நம்ம முன்னோர்களின் வழிபாட்டை எப்படி உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் பாபா இந்த பதிவுல நமக்கு காட்டியிருக்காரு. எத்தனையோ பேர் செய்றோம், தாத்தா பாட்டியோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்பெல்லாம் யாரும் அதை செய்யறதில்ல அப்படின்னு நாம சர்வசாதாரணமா சொல்றோம்.
ஆனா அதுல இருக்கிற அந்த முக்கியத்துவம், புனிதம், இந்த வேண்டுதல் இதெல்லாம் பரம்பரை பரம்பரை பரம்பரையாக நம்மளுடைய குடும்பத்தையும் குலத்தையும் காக்கிறதுக்காக முன்னோர்கள் செய்த ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறத உணர்த்தணும் அப்படின்னு இந்த 4வது அத்தியாயம் நமக்கு உணர்த்தி இருக்கு. இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓம் சாய்ராம்.